갑자기 내게 나타나준 너, 난 아무 말도 할 수가 없었지. 첫눈에 반한다는 이야기가 널 보는 순간 이해가 됐어. 매번 야야야야야 불러 널 야야야야 내 맘을 고백하려고 타이밍만 보는 나. 그런 나를 넌 보며 왜 그러냐고 묻네. 너 때문에.
ஹலோ வணக்கம், welcome back to Lakshmi kitchen recipe. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, மீனை வச்சு மீன் பொழிச்சது. நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கேரளா டிஷ். நம்ம கேரளால நார்மலா வாழையில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அந்த மாதிரி எடுப்பாங்கல்ல, அந்த மீன் தான் இது. இப்போ நம்ம அந்த மீன் வந்து கார மீன் வச்சு செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த மீன். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முந்தி என்னோட வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம மீன் பொழிச்சது எப்படி செய்யலாங்கிறத பாருங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ கார மீன், இது நல்லா ஒரு பெரிய பெரிய மீனா இருக்கு பாருங்க. அதை வாங்கிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு இதே மாதிரி நல்லா பெரிய மீனா செய்யுங்க, அப்பதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் இப்போ எடுத்து நம்ம இது ஊற வைக்க போறோம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிருக்கோம். பாத்திரம் வச்சுட்டு மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன். மீனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா இதே மாதிரி நல்லா ஒன்று சேர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கோம் நம்ம, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம இந்த மசாலாவை அப்படியே ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். பாருங்க, ரெடி பண்ண மசாலாவை இந்த மீன்ல எல்லாத்துலயும் நம்ம நல்லா அப்ளை பண்ணி வச்சிட்டோம். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு நம்ம செய்வோம் மீன், அப்பதான் மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போ கரெக்டா கால் மணி நேரம் ஆயிருக்கு. மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சிருக்கோம். இதுல டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் மீன் ஃப்ரை பண்ணணும்.
இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. நம்ம ஊற வச்ச மீன் எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் வேகட்டும், நம்ம அது வரையும் வெயிட் பண்ணணும். பாருங்க, நம்ம மீனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த மீனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதாவது பொளிச்ச மீன் செய்யறதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம வாழை வலையில வச்சு கட்டிட்டு ஸ்டஃப் பண்ண போறோம். நம்ம இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சிட்டோம். கடாய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கோம். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயம், நம்ம 2 பெரிய வெங்காயம் வெட்டியிருக்கோம். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா இதே மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அதோட வாடையே வேற லெவல்ல இருக்கு. அதனாலதான் இந்த மீன் இவ்வளோ டேஸ்டோன்னு தோணுது. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வரையும் நம்ம வதக்கியிருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 தக்காளி எடுத்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதங்குற வரையும் வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 2 டீஸ்பூன், சீரகப்பொடி 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம ரெடி பண்ண மசாலா ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ மீன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம், மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த இலைய லைட்டா அந்த தணல்ல அப்படியே வாட்டி எடுக்க போறோம். அது எதுக்குன்னா இலை வந்து கிளியாம இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி தணல்ல வாட்டிட்டு நம்ம வந்து மீனை வந்து அதுல வச்சு கட்டி திரும்பவும் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். இப்போ வாங்க அதை எப்படி பண்றதுன்னு பாருங்க. இந்த மாதிரி லைட்டா கொஞ்சமா எண்ணெய் தடவிட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்டவ்ல இந்த மாதிரி லைட்டா இப்போ அந்த இலைய நம்ம தணல்ல காமிச்சு இதே மாதிரி எடுத்திருக்கோம். இப்போ இதுல நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த மசாலா வந்து இதுல கொஞ்சமா ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க மீன் எடுத்து இதில் வச்சுட்டு திரும்பவும் இது மேலே மசாலாவை அப்படி அப்ளை பண்ணிடலாம். இங்க பாருங்க, நம்ம சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பீஸாக வெட்டியிருக்கோம். நம்ம இதில் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ண போகிறோம். இது கூட சேர்ந்து வேகும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு 2 கருவேப்பிலை, இப்போ இவ்வளோதான். நம்ம மீனை அப்படியே கட்டிடலாம். பாருங்க, இப்படியே நம்ம கட்ட வேண்டியது தான். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மீனையும் கட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வாழை இலையில கட்டிட்டோம். இப்போ இந்த மீனை நம்ம தவால போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். இப்போ நம்ம அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது இந்த வாழை இலையோட அந்த டேஸ்ட், நார்மலாவே வாழை இலையில சாப்பிடும் போது நம்மளுக்கு வேற வித டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட் தான் இப்ப இந்த மீன்ல கிடைக்க போகுது. நார்மலாவே மீனை ஃப்ரை பண்ணிருக்கோம், மசாலா ரெடி பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம வாழை இலையில பேக் பண்ணி நம்ம அதை ஃப்ரை பண்ண போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்க போது. இப்ப நம்ம மீன் ஃப்ரை பண்ண தவாலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நான் திருப்பி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் நல்லா வாழையில நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்ப இதே மாதிரி அடுத்த பக்கமும் நல்லா வதங்குற வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்ப எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். தெரியுதுங்களா? இலையோட கலரே மாறி இருக்கு பாருங்க. இப்ப இந்த கலர் தான் அந்த பக்கமும் வரணும். இப்போ இதே நம்ம திருப்பி போட்டுட்டோம். பேக் சைடும் நல்லா வேகட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை வேற பிளேட்டுக்கு இப்போ மாத்திக்கலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணதை எடுத்துட்டோம். நான் இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப சூடா இருக்கு, அதனாலதான் நான் சிஸ்ஸர் வச்சு கட் பண்றேன். பாருங்க, நம்ம அப்படியே கட்டியிருந்தா இந்த நார் எடுத்துட்டு சூடா ஆவி பறக்குது பாருங்க, உங்களுக்கே தெரியும். நம்ம ரெடி பண்ண மீன் பொழிச்சது ரொம்ப அருமையா ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழை இலையெல்லாம் நல்லா சுருங்கி அதோட எசன்ஸ் எல்லாம் இந்த மீன்ல இறங்கியிருக்கு. ஸ்மெல்லே வேற லெவல்ல இருக்கு. நம்ம வச்ச அந்த வெங்காயம், கருவேப்பிலை இதோட வாடையும் சேர்ந்து செம்மையா வந்திருக்கு மீன். பாருங்க, மீன் எப்படி இருக்கு பாருங்க. ஆனா ரொம்ப சுடுது பாருங்க. மசாலாவோட சேர்த்து சாப்பிடலாம். எல்லாமே தேங்காய் எண்ணெயில ரெடி பண்ணது. செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம அந்த சேர்த்த மசாலா, அந்த வாழை இலையோட ஃப்ளேவர், வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கு.
அதனாலதான் இந்த மீன் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோ உங்களுக்கு எல்லாமும் நோட்டிபிகேஷனா வரும். அப்பதான் நீங்க குயிக்கா என்னோட வீடியோவை பார்க்கலாம். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.